எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட். 14,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. இப்போ வந்து நம்ம கடையில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீயாகவே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கடையை வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்தி தரோங்க. அதாவது என்ன கடைகளாக இருந்தாலும் சரிங்க, ஹோல்சேலு ரீட்டெயிலு என்ன கடைகளாக இருந்தாலும் சரி, ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப் சேனலில் உங்களுக்கு விளம்பரப்படுத்தி தரோம். 14,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க நம்மள்ட்ட, உங்களுக்கு ஃப்ரீயாகவே விளம்பரம் பண்ணி தரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்ல ஒரு வீடியோ போடும்போது 10,000 5,000 அந்த மாதிரி கேட்டுருக்காங்க. நம்ம வந்து உங்கள் ஐட்டங்கள் வந்து மக்களுக்கு போய் சேரணும், எல்லா வியாபாரியோட சரக்கும் எல்லா மக்களுக்கும் சென்றடையணும், மக்களுக்கு வந்து எல்லா பொருளும் குறைவான விலையில கிடைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம். சரி, இப்போ நம்ம கடை சரக்கு பார்த்துடலாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 33 ரூபா தாங்க. காட்டன் ஃப்ராக்கு, சாரி காட்டன் டாப்புங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சாஃப்டான கிளாத், வெறும் 33 ரூபா தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு எடுக்கிற ஒரு ஆஃபர் ஒரு இருக்குது. 6 டாப் பார்த்தீங்கன்னா, இந்த டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா வருதுங்க. லைனிங் கொடுத்துருப்பாங்க, உள்ள பார்த்தீங்கன்னா லைனிங் இருக்கும். 3/4 ஹேண்டு ஃபேன்சியாகவே கொடுத்துருப்பாங்க, 80 ரூபாங்க. இந்த மாதிரி டாப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6 டாப்பு 1 ரூபாய்னு கொடுக்குறோம். அது எப்படிங்கிறத வீடியோ முடிவில் உங்களுக்கு வந்து சொல்லுவோம், சரிங்களா? இந்த பூரா அந்த மாதிரி ஐட்டம் தாங்க பூராமே. இதெல்லாம் வந்து 80 ரூபா ஐட்டம் தாங்க. அதனுடைய கட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த மாதிரி டாப் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 12 டாப்பு 1 ரூபாய்னு வாங்கிக்கலாங்க. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ரேட் போட்டிருக்கு பாருங்கள். இதுல இருந்து பாதி ரேட்டு தாங்க, எல்லாமே ஆஃப் ரேட்டு தாங்க, சரிங்களா? இதெல்லாம் 240, 180, 125, 115, 100 ரூபா அந்த மாதிரி எல்லாமே வந்து ஆஃப் ரேட்டு தான், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி செட் ஐட்டம் எல்லாம் சுடிதார் செட்டுங்க, இதெல்லாமே வந்து செட்டு உங்களுக்கு இந்த மாதிரி செட்டாகவே இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹெவி ஐட்டம் கொண்டு வந்திருக்குங்க. 2000 ரூபா இந்த மாதிரி மேலே தொங்குது பாருங்க. இந்த மாதிரி டாப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் பிராண்டட் டாப்புங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2000 3000 அந்த மாதிரி வர்றது வந்து நம்ம 299 ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்த டாப்பு. இப்போ வந்து இந்த டாப் வந்து இன்னுமே கம்மி பண்ணிட்டு 249 ரூபா தாங்க இந்த டாப்பு, சரிங்களா? 249 ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம இதில் செட்டு வாய்ஸ் வருது உங்களுக்கு. இந்த மாதிரி லெக்கின்ஸோட, அதாவது லெக்கின்னா உங்களுக்கு சாதாரண லெக்கின் கிடையாது. நம்ம சாதாரண கிளாத்தில் வர்ற மாதிரி இந்த மாதிரி லெக்கின் வராது, பாக்கெட் லெக்கினுங்க, சரிங்களா? 70 ரூபா உள்ள மதிப்புள்ள பாக்கெட் லெக்கின். அதே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 299 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து 5000 செட்டு வந்திருக்குங்க. டாப்ல 5000 வந்திருக்கு, சுடிதார் செட்டில் 5000 வந்திருக்கு. பாருங்க, கட்டே பாருங்க எவ்வளோ வெயிட்டா இருக்குன்னு. எல்லாமே செட்டு வாய்ஸ் தான். ஒரே கலராக நீங்கள் வாங்க மாட்டீங்க, உங்க ஒரே கலர் வேணாங்க. இப்போ இதில் என்ன இந்த கலரில் 6 பீஸ் வருங்க. ஆனால் நம்ம வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு இணங்க எங்களுக்கு ஒரே கலர் வியாபாரம் ஆகாதுங்க அப்படிங்கிறனால நம்ம பிரித்து வச்சு கட்டியிருக்கோங்க, சரிங்களா? இதெல்லாமே வந்து 299 பேண்ட்டோட ஜெய்ப்பூர் காட்டன் பாருங்க.
299. ஜெய்ப்பூர் காட்டன் 299. பாருங்க, 299 ரூபா. லெகினோட சுடிதார் செட்டு 299, 299, 299. ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. சும்மா சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன். 299, 299, 299 காட்டன் 299, 299. இதெல்லாம் உங்களுக்கு வெறும் டாப் மட்டுமே 2000 ரூபாய்க்கு விற்கிறது. லெக்கினோடவே நம்ம போட்டு உங்களுக்கு 299 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பாருங்க, 299. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 249க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். லெகின் பேண்ட் இல்லாத டாப்புக்கு பூரா 249க்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் சைஸ் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியந்து போயிருவீங்க. இதெல்லாம் பிராண்டடுங்க. எல்லாம் ஃபுல் அம்பர்லா, ஃபுல் லாங்கு அந்த மாதிரி தான். பூரா 249.